بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தைனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹு ஹக்க திகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் பேர் அருளால் வணக்கத்திற்கு தகுதியானவன் ஏக இறைவனாகிய அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை என்கிற ஏகத்துவ கொள்கையினை ஏற்றவர்களாகவும், மேலும் பின்பற்ற தகுதியானவர் அல்லாஹுடைய இறுதி இறை தூதரான அண்ணலம் பெருமகனார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்கிற தூதுத்துவ கொள்கையினை ஏற்றவர்களாகவும், மேலும் அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களாலும் காட்டித் தந்த வழியின் அடிப்படையில இந்த பெருநாள் தின தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர், அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ்ஜிற்காக லைசலஹு ஜசாஉன் இல்லல் ஜன்னா, சொர்க்கத்தை தவிர அவர்களுக்கு வேற பரிசு இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் உலகெங்கிலும் இருந்து ஹஜ்ஜு பயணத்தை மேற்கொண்டிருக்கிற மக்காவை நோக்கி திரண்டிருக்கிற அந்த மக்களுடைய ஹஜ்ஜு பயணத்தை, அந்த ஹஜ் என்கிற கடமையை, அவர்களுடைய அமல்களை வல்ல ரகுமான் அங்கீகரித்து அவர்களுக்கு சொர்க்கத்தை வழங்குவதற்காகவும், மேலும் அத்தகைய பாக்கியத்தை வல்ல ரகுமான் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த பெருநாள் தின உரையினை நான் ஆரம்பம் செய்கின்றேன். ஹஜ்ஜு பெருநாள் என்று சொன்னாலே நம் அனைவருடைய நினைவிற்கும் வருவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறு தான். ஏனென்றால் நாம் இன்றைக்கு கொண்டாடப்படுகிற இந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய பின்னணியில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல் ஹாஜிகள் எல்லாம் ஒன்று கூடி அவர்கள் அங்கே செய்யக்கூடிய கிருகைகளாக இருந்தாலும் அமல்களாக இருந்தாலும் அதனுடைய பின்னணியிலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று இந்த தொழுகைக்கு பின்னால் நாம் கொடுக்க இருக்கிற குர்பானி என்கிற அந்த கடமையிலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறு இருப்பதை பார்க்கிறோம். அதையெல்லாம் தாண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே நபிகள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பேசுகிற போதெல்லாம் பதினாறாவது அத்தியாயம் நூத்தி இருபதாவது வசனத்திலே இறைவன் சொல்லுகிறான், இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன், இப்ராஹிம் நபி அவர்கள் ஒரு சமுதாயமாக இருந்தார்கள். ஒரு சமுதாயத்தை மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எந்த தாவாவை முன்னெடுத்தால் அங்கே எவ்வளவு பெரிய புரட்சியை உண்டாக்க முடியுமோ அதுபோன்று தன்னந்தனி மனிதராக இந்த ஏகத்துவம் என்கிற விதையை விதைத்தவர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பதை ஸ்லாகித்து ரத்தின சுருக்கமாக இறைவன் திருமறையிலே சொல்லுகிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனி மனிதராக இருந்தாலும் அவர்கள் செய்த புரட்சி, அவர்கள் செய்த ஏகத்துவ தாவா என்பது ஒரு சமுதாயத்திற்கு நிகரான தாவா என்பதை இறைவன் திருமறையிலே எடுத்து சொல்வதை பார்க்கிறோம். அதே போன்று பதினாறாவது அத்தியாயம் நூத்தி இருபதாவது வசனத்திலே இறைவன் சொல்லுகிறான், இன்ன இப்ராஹீம அனைத்தபி இப்ராஹீம மில்லத்தை இப்ராஹீம ஹனீஃபா, இந்த இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று இறைவன் சொல்லுவதை பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தீனுல் islam த்தை, தன்னுடைய மார்க்கத்தை, அவன் இறக்கி அருளிய அவனுடைய மார்க்கத்தை நபி இப்ராஹிமுடைய பெயரை சுற்றி அழைப்பதை பார்க்கிறோம். தான் படைத்த மார்க்கம், தனக்கு சொந்தமான மார்க்கம் இருந்தாலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி இப்ராஹிமுடைய பெயரை சுற்றி நீங்கள் எல்லாம் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று இறைவன் திருமறையிலே சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போன்று நான்காவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே இறைவன் சொல்லுகிறான், யார் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றிவிட்டு அழகிய அதைவிட யார் அழகிய மார்க்கத்தை பின்பற்றியவர் யார் இருக்க முடியும் என்கிற கேள்வியை முன்வைத்து விட்டு இறைவன் சொல்லுகிறான், வத்தஹதல்லாஹு இப்ராஹிம கலீலா, இப்ராஹிமை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய உற்ற தோழனாக ஆக்கி கொண்டான் என்று இறைவன் சொல்வதை பார்க்கிறோம். பாருங்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை நினைவு கூறுவதற்காக ஒரு மாதம், ஒரு பெருநாள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சமுதாயம் என்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று இறைவன் சொல்லுகிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் என்னுடைய தோழனாக ஆக்கிக் கொண்டேன் என்று இறைவன் சொல்லுகிறான். ஒரு நபிக்கு இவ்வளவு சிறப்பை இறைவன் வழங்குவதற்கான காரணம் என்ன? சற்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையில் அவ்வளவு தியாகங்களை இந்த மார்க்கத்திற்காக புரிந்திருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் சந்தித்த எல்லா சோதனைகளையும் அவர்கள் வெற்றியை சந்தித்திருக்கிறார்கள். எந்த வகையில எந்த ரூபத்தில் இறைவன் அவர்களுக்கு சோதனை இறக்கி அருளினாலும் அதை அந்த வடிவத்திலே எதிர்கொண்டு திராணி உடையவர்களாக, அவர்கள் அதற்கு எதிராக தியாகம் புரிவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். அதனால் தான் இறைவன் அவர்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறான். அதுபோல் தான் நபிகளார் அவர்களும் இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட தங்களுடைய தோழர்களை வார்த்தெடுத்திருந்தார்கள். எப்படி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொள்கை உறுதியை வெளிப்படுத்தினார்களோ, எப்படி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்தார்களோ, அப்படித்தான் நபி தோழர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தெடுத்திருக்கிறார்கள் என்பதை வரலாறுகள் நெடுகளிலும் பார்க்கிறோம். எத்தனையோ நபித்தோழருடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தால் அவர்கள் செய்த தியாகத்தின் விளைவுதான் இன்றைக்கு நாமெல்லாம் islam என்கிற இந்த அற்புதமான மார்க்கத்தை அறுவடை செய்திருக்கிறோம். அவர்கள் விதைத்த விதைதான் இன்றைக்கு உலகெங்கிலும் பருகி பெருகி ஆழ விருட்சமாய் வளர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு பின்னால் ஏராளமான மக்களின் தியாகம் ஒளிந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நபித்தோழருடைய தியாகம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி சோதித்தானோ அதே போன்று இந்த நபித்தோழரையும் அல்லாஹ் சோதித்திருக்கிறான். ஜுலைபீப் ரலியல்லாஹு என்கிற நபித்தோழர், இவர் குறித்து அதிகமான செய்திகளை ஹதீஸ்களை பார்க்க முடியவில்லை. சொற்பமான செய்திகள் மாத்திரமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்கள் குறித்து வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். அவர்கள் பார்ப்பதற்கு ஒரு அவலட்சணமான தோற்றத்தை உடைய சஹாபியாக இருக்கிறார்.
அதன் காரணமாகவே அவருக்கு திருமணமாகவில்லை, யாரும் பெண் தரவும் இல்லை. அப்படிப்பட்ட காலச்சூழலில் ஒரு வாலிபனாக, ஒரு இளைஞனாக ஜுலேபீப் ரலியல்லாஹு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்டத்துல ஜுலேபீப் அவர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கேட்கிறார்களே கேட்கிறார்கள், ஜுலேபீப் நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஒரு இளைஞனுடைய பதிலை பாருங்கள். நம்மள்ட்ட இருந்தா நம்ம கேட்டா என்ன பதில் சொல்லுவோம்? எப்படி இருக்கிறீங்க கேட்டா அது நல்லா இருக்கிறோம், இல்ல வாய் சரியில்லை, உடல்நிலை சரியில்லை, நிலைமை சரியில்லை, இதுதான் நம்முடைய பதிலாக இருக்கும். ஜுலேபீப் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கேட்ட கேள்விக்கு இவர் ஒரு ஒன்னொரு கேள்வியை பதிலாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் முன்வைக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, மறுமையிலாவது எனக்கு ஹூர்லின் பெண்கள் துணைவியாக கிடைப்பார்கள் தானே? அவருடைய ஏக்கத்தை, அது ஒரு வாலிபனுடைய ஏக்கத்தை அவருடைய கேள்வியிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த வாழ் இந்த உலகத்தில், இந்த துனியாவிலே எனக்கு திருமணம் ஆகிறது போல் எனக்கு தெரியவில்லை, யாரும் பெண் தர போவதில்லை. ஆனாலும் அவருடைய கொள்கை உறுதியை பாருங்கள். இந்த உலகத்தில் எனக்கு நடக்காம போட்டோம், ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ் வளைத்திருக்கிற அந்த சுவனத்தில் ஹூர்லின் பெண்களுடைய துணையை இறைவன் எனக்கு ஏற்படுத்தி தருவான் தானே என்கிற கேள்வியை ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு முன்வைக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நாளை மறுமையில் மாத்திரமல்ல இம்மையிலும் உங்களுக்கான துணைவி கிடைப்பார் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே புறப்பட்டு சென்று ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்களுக்கு பெண் பார்ப்பதற்காக செல்லுகிறார்கள். போய் ஒரு அன்சாருடைய தோழருடைய வீட்டு கதவை தட்டி கேட்கிறார்கள், உங்களுடைய பெண்ணை நான் திருமணம் முடிப்பதற்காக கேட்டு வந்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர், ஒரு தலைவர் தன்னுடைய தோழருக்காக கீழிறங்கி போய் பெண் பார்ப்பதற்காக செல்லுகிறார்கள். அன்சாரி தோழர் சொல்றாங்க, உங்களுடைய பெண்ணை நான் மணமுடிக்க கேட்டு வந்திருக்கிறேன். அந்த அன்சாரி தோழருக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி. அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு எங்களுடைய பெண் பிள்ளையை கட்டித் தருவதில் வேற மகிழ்ச்சி என்ன இருக்க முடியும், வேற இன்பமான செய்தி எங்களுக்கு என்ன இருக்க முடியும் என்று சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் புரிந்து கொண்டார்கள். அந்த தந்தை தவறாக புரிந்து கொண்டார். அவரிடத்துல விளக்கி சொல்றாங்க, நான் பெண் கேட்டு வந்திருப்பது எனக்கல்ல, என்னுடைய தோழர் ஜுலேபிபிற்காக நான் கேட்டு வந்திருக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னதற்கு பின்னால் மகிழ்ச்சியில் இருந்த இன்பத்தில் தத்தளித்த அந்த அன்சாரி தோழர் அப்படியே பின்வாங்குகிறார். அவருடைய முகம் சற்றே மாறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிட்டு போய் நான் கேட்டு வந்துடுறேனே, என் மனைவியுடைய பெர்மிஷன் வேணும்ல, அவங்கள்ட்ட போய் நான் மசூரா செஞ்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லி அந்த அன்சாரி தோழர் உள்ளே போகிறார். தன்னுடைய மனைவி இடத்துல சொல்லுகிறார், இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் நம்முடைய பெண்ணை மணமுடிப்பதற்காக கேட்டு வந்திருக்கிறார்கள். அந்த மனைவியும் சந்தோஷப்படுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கேட்டு வந்திருக்கிறாங்களா? உன்னை கணவன் மீண்டும் அவர்களுக்கும் விவரம் சொல்லுகிறார், இல்லை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவருடைய தோழர் ஜுலேபிபிற்காக கேட்டு வந்திருக்கிறார். உன்னை அந்த தாய் அவருடைய மனைவி சொல்கிறார், ஜுலேபிபிற்கா? போயும் போயும் ஜுலேபிபிற்காகவா என்னுடைய பெண்ணை அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டு வந்திருக்கிறார்கள் என்று கூச்சலிடுகிறார். உள்ளே இருந்து அவருடைய பெண் அதையெல்லாம் கேட்டுக் கொண்டிருக்கிறார். கேட்டு அந்த பெண்மணி வராங்க. எந்த பெண்ணை திருமணம் முடிப்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கேட்டு போனார்களோ அந்த பெண்மணி வந்து சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு செய்தியை பரிந்துரைக்க அதை நீங்கள் மறுக்க போகிறீர்களா என்று சொல்லிவிட்டு திருமறை குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிற முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஆறாவது வசனத்தை எடுத்துச் சொல்லுகிறார்கள். அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் ஒரு செய்தியை முடிவு செய்துவிட்டால் அக்காரியத்தில் சுயமாக முடிவு செய்வதற்கு யாருக்கும் எந்த இரும இறை நம்பிக்கை கொண்ட பெண்ணுக்கும் ஆணுக்கும் தகுதியானதல்ல. யார் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்கிறார்களோ அவர்கள் வழியற்று விட்டார்கள் என்கிற திருமறை வசனத்தை போட்டு உடைக்கிறார்கள் அந்த பெண்மணி. உடனே அப்போது அந்த பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க? சரி, ஜுலைபீபிற்கு திருமணம் முடித்து வைத்து விடும் என்று சொல்லி முடிவெடுக்கிறார்கள். திருமணம் நடைபெறுகிறது. பாருங்கள், அந்த பெண்ணினுடைய இறை நம்பிக்கையை பாருங்கள், அவருடைய இஹ்லாஸை பாருங்கள். அவர்கள் அழகை பார்க்கவில்லை, குடும்ப பின்புலத்தை பார்க்கவில்லை, யார் என்று பார்க்கவில்லை. அல்லாஹுடைய தூதருடைய கரம் அந்த அந்த ஆணை நோக்கி நீட்டி விட்டது என்று சொன்னால் அவர்களுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க தயார் என்று அந்த பெண்மணி முடிவெடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நீண்ட நெடிய லிஸ்ட போடுறோமே, மாப்பிள்ளைன்னு சொன்னா இந்த ஹைட்ல இருக்கணும், இந்த கலர்ல இருக்கணும், இந்த சம்பளம் வாங்கணும், இந்த வெளிநாட்டுல வேலையில இருக்கணும் என்று சொல்லி நீண்ட நெடிய பட்டியலை போடுகிறோம். ஆனால் அந்த பெண் நமக்கு பாடம் எடுக்கிறார். அந்த பெண் அவர் பார்த்தது அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய கட்டளையை மாத்திரம் பார்த்தார்கள், வேற எந்த பின்புலத்தையும் பார்க்கவில்லை. அந்த பெண்மணி ஜுலேபிப் அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். திருமணம் முடிகிறது. முடிந்த சில நாட்களுக்குள்ளாகவே ஜுலேபிபிற்கு அவர்களுக்கு ஒரு அழைப்பு ஒன்று வருகிறது. எதற்கான அழைப்பு? திருமண விருந்திற்கான அழைப்பு அல்ல அது. பெண் வீட்டாருக்கு செல்வாங்களே, மறு வீட்டுக்கு செல்வாங்களே, அதற்கான அழைப்பும் அல்ல. ஜிகாதுன் பி சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிவதற்கான அழைப்பு வருகிறது. அப்போதுதான் இறைவன் ஜுலைபீப் அவர்களுக்கு சோதனையை இறக்குகிறான். எப்படி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் சோதித்தானோ, எப்படி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிள்ளை வழங்குவதில் இறைவன் தாமதப்படுத்தி, கிட்டத்தட்ட வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள், எண்பது வயதை கடந்த பின்னால் தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிள்ளையை இறைவன் கொடுத்தான். அப்படிப்பட்ட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததற்கு பின்னால் அல்லாஹ் மீண்டும் சோதிக்கிறான். முதல் சோதனை தாமதப்படுத்தி சோதித்தான். இரண்டாவது சோதனை கொடுத்ததற்கு பின்னால் உங்களுடைய பிள்ளையையும் மனைவியையும் கொண்டு போய் பாலைவனத்தில் விட்டுட்டு வாங்கன்னு சோதனை. அதிலேயும் வெற்றியை கண் காணுகிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சில நாட்கள் சில காலங்கள் கழிகிறது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பருவ வயதை அடைந்ததற்கு பின்னால் மீண்டும் வகி செய்த இறைவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கனவிலே போடுகிறான், உங்களுடைய பிள்ளையை நீங்கள் அறுத்து பலியிட வேண்டும் என்று. எத்தனை தந்தை இதற்கு தயாராக இருப்பார்? யோசித்து பாருங்கள். நம்முடைய பிள்ளை ஐசியூல அட்மிட் பண்ணி இருந்தால் அதை பார்ப்பதற்கு எத்தனுடைய தந்தையினுடைய உள்ளம் தயாராக இருக்கும். நம்மெல்லாம் அதற்கே உடைஞ்சு போயிடுவோம். ஆனால் இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னுடைய பிள்ளையை இறைவனுடைய கட்டளைக்கு ஏற்ப தன் பிள்ளையின் தலையை கொண்டு போய் பாறையில வைக்கிறாங்க, கத்தியை எடுக்கிறாங்க, கத்தியை கொண்டு போயிட்டாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய கழுத்திற்கும் கத்திற்குமான இடைவெளி ஜீரோ.
அந்த தருணத்துல இறைவன் வகியை இறக்கி தடுத்து நிறுத்துகிறான். போதும், நீங்கள் சோதனையில் உங்களை நாம் பகிரங்கமான சோதனைக்கு நாங்கள் உட்படுத்தினோம், நீங்கள் அதில் வெற்றி கண்டு விட்டீர்கள் என்று இறைவன் திருமறையிலே சிலாகித்து பேசுவதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்களையும் இறைவன் சோதிக்கிறான். அவருடைய வாழ்க்கையில் திருமணம் என்பது எட்டாகனி நடக்கவே நடக்காது என்று இருந்த நிலையில் அல்லாஹ்வுடைய தூதருடைய பரிந்துரையின் பேரில் திருமணம் நடைபெறுகிறது. அதற்கு பின்னால் போர்க்களத்திற்கான அழைப்பும் விடுக்கப்படுகிறது. நம்மள எத்தனை பேர் அதற்கு தயாரா இருப்போம்? போருக்குள்ள அழைப்பு வேணாம், திருமணம் முடிக்கிற சில நாட்கள்ல வெளிநாட்டுல ஒரு வேலைக்கு இருக்கு, வேலை இருக்குது பாய், ரெண்டு வருஷம் அக்ரிமெண்ட்ல போகணும், ரெடியான்னு கேட்டா நம்ம எத்தனை பேர் தயார்? நம்மளை அனுப்பி வைப்பதற்கு எத்தனை பெற்றோர்கள் சம்மதிப்பார்கள்? ஆனால் ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்கள் தனக்கு கிடைத்த இந்த உலகத்தில் கிடைத்த இன்பத்தை விட மறுமையில் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு கிடைக்க இருக்கிற சுவனம் அளப்பெரியது என்று சொல்லி போர்க்களத்திலே கலந்து கொள்ளுகிறார். அல்லாஹ்வுடைய தூதருக்கு வல்ல ரஹ்மான் அந்த போர்க்களத்திலே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறான். போர்க்களம் முடிந்து விடுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய தோழரிடத்துல கேட்கிறாங்க, நீங்க யாரையேனும் தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? தோழர்கள் பதில் சொல்லுகிறார்கள், இல்லை ஆம் ரசூலுல்லாஹ், இன்ன நபர்களை காணவில்லை, தேடிக்கிட்டு இருக்கிறோம். சிறிது நேரம் கழித்து மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, யாரையேனும் தேடிக்கிட்டு இருக்கிறீங்களா? ஆமா யா ரசூலுல்லாஹ், இன்ன நபர்களை காணவில்லை, தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் சிறிது நேரம் கழித்து மூன்றாவது முறையாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய தோழரிடத்துல கேட்கிறாங்க, யாரையேனும் தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? நபி தோழர்கள் பதில் சொல்லுகிறார்கள், இல்லை யா ரசூலுல்லாஹ், யாரையெல்லாம் காணோம் என்று தேடிக்கொண்டிருந்தோமோ அவ்வளவு பேரையும் கண்டுபிடித்து விட்டோம் என்று நபித்தோழர்கள் பதில் சொன்ன மாத்திரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் ஜுலைபீபை தேடிக்கொண்டிருக்கிறேன். நபித்தோழர்கள் எல்லாம் களத்திற்கு விரைகிறார்கள். போர்கள் நடந்த இடத்திலே எல்லாம் செக் பண்றாங்க. ஜுலைபீப் எங்கே இருக்கிறார் என்று பார்க்கிறார்கள். எங்கேயும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு இடத்தில் ஏழு காபிர்கள் வீழ்த்தப்பட்டு கொல்லப்பட்ட நிலையில் கிடக்கிறார்கள். அதற்கு மத்தியில் ஒரு சடலம் தென்படுகிறது. போய் பார்க்கிறாங்க, ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு செய்தி செல்லுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் களத்திற்கு விரைகிறார்கள், பார்க்கிறார்கள். பார்த்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஜுலைபீப் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்னால் தன் எதிரே இருந்து ஏழு காபிருடைய உயிரை கைப்பற்றிவிட்டு தானும் ஷஹீதாகப்பட்டிருக்கிறார் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்திலே அமர்ந்து சொல்லுகிறார்கள், ஜுலைபீப் மின்னி வ அன மின்ஹு, நீங்கள் என்னை சார்ந்தவர், நான் உங்களை சார்ந்தவர். ஜுலைபீபை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன வார்த்தை மூன்று முறை சொல்லுகிறார்கள், வ மின்னி வ அன மின்ஹு, நான் உங்களை சார்ந்தவர், நீங்கள் என்னை சார்ந்தவர் என்று ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த ஹதீஸ்களில் மேலும் இடம்பெறுகிறது, அன்றைய தினத்தில் ஜுலைபீப் அவர்களுக்காக எந்த சந்துக்கும் பயன்படுத்தவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய கரத்தாலே ஜுலைபீப் அவர்களை தூக்கிச் சென்று கபரிலே கொண்டு போய் அடக்கம் செய்தார்கள் என்கிற செய்தியை ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். எப்படிப்பட்ட சோதனைன்னு பாருங்க. அவருடைய வாழ்க்கையில் திருமணம் என்பது நடக்காது என்று நினைத்துக் கொண்டிருந்த வேளையில் அப்படிப்பட்ட இன்பம் அவருக்கு கிடைக்கிறது. ஒரு பெண்மணி தயாராகிறார், ராணிக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய ஒரு நிலை.
சோதனை இறக்கி அருளப்படுகிறது. திருமண வாழ்வா அல்லது போர்க்களமா, இந்த உலகத்தின் இன்பமா அல்லது நாளை மறுமையின் இன்பமா, எதை தேர்ந்தெடுக்க போகிறீர்கள் என்று ஜுலைபீபிற்கான பரீட்சை களம் அங்கே ஏற்பாடு செய்யப்படுகிறது. அவர் இந்த இம்மையுடைய இன்பத்தை விட மறுமையில் அல்லாஹ்வுடைய பரிசுதான் மேலானது என்று சொல்லி போர்க்களத்தை தேர்வு செய்கிறார். ஏழு காஃபிர்களை வீழ்த்துகிறார். அவரும் ஷஹீதாக்கப்படுகிறார். எப்படிப்பட்ட தியாகம்னு பாருங்க. அல்லாஹ்வுடைய செயல் இப்படிதான் இருக்கும். எப்படி சோதிப்பான்னு சொன்னா, நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை தாமதப்படுத்துவான். ஒரு இடத்துல அதை கொடுப்பான், உடனே எடுத்து சோதிப்பான். அந்த சோதனையின் போது நாம் தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் பாதையில் உயிர்களையும் உடைமைகளையும் கொடுப்பதற்கு என் நிலையிலும் ஒரு முஸ்லிம் தயாராக இருக்க வேண்டும். அதற்கு பிரதிபலன் நாளை மறுமையில சுவனம். அல்லாஹ் தான் சொல்றான் திருமறையில, அல்லாஹ் செய்த ஒரு வியாபார ஒப்பந்தத்தை குறித்து இறைவன் திருமறையில பேசுகிற போது ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி பதினோராவது வசனத்தில் இறைவன் சொல்லுகிறான், இன்னல்லாஹ் அஷ்தர மினல் முஃமினீன் அன்ஃபுஸிக்கும் வ அம்வாலஹும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளருடைய உயிரையும் உடைமைகளையும் விலைக்கு வாங்கி கொண்டான். எதை தருவதாக தெரியும்? எதை தருவதாக சொல்லி தெரியுமா? பி அன்னலஹுமுல் ஜன்னா, அவர்களுக்கு சுவனத்தை தருவதாக சொல்லி. அப்படிப்பட்ட சுவனத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் சோதனைகளை சந்திக்கிற போது அதை எதிர்கொள்ளக்கூடிய மக்களாக, அந்த சோதனையின் போது கொள்கை உறுதியை பிரதிபலிக்கக்கூடிய மக்களாக, அந்த சோதனையின் போது தியாகம் செய்வதற்கு தயாரான மக்களாக நாம் ஆக வேண்டும். அத்தகைய தியாகம் புரியக்கூடிய மக்களாக வல்ல ரகுமான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் பகவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.